கோயம்புத்தூர் சூப்பர் ஸ்மாஷர்ஸ் நடத்தும் தமிழகத்தின் முதல் பிக்கிள் பால் உலக தரவரிசை போட்டிகள் கோவையில் தொடக்கம். கோவையின் முதல் பிக்கிள் பால் அணியான கோயம்புத்தூர் சூப்பர் ஸ்மாஷர் சார்பில் வரும் ஆகஸ்ட் 23, 1925 சனி மற்றும் ஆகஸ்ட் 24, 1925 ஞாயிறு அன்று கோயம்புத்தூர் பிக்கிள் பால் ஓபன் போட்டி முதன்முதலாக திருச்சி சாலையில் உள்ள பிக்கிள் பால் கிளப் ஹவுஸில் நடைபெறவுள்ளது. இது தமிழகத்தின் முதல் பிக்கிள் பால் உலகத் தரவரிசை P.W.R. 200 வகை போட்டியாகும். P.W.R. 80 வகை போட்டிகள் என்பது கிளப் அளவிலான போட்டிகளையும், P.W.R. 100 வகை போட்டிகள் நுழைவு நிலை போட்டிகளையும் குறிக்கும். அதே வேளையில் P.W.R. 200 ரக போட்டிகள் என்பது பிராந்திய அளவில் நடைபெறும் போட்டிகளை குறிக்கிறது. இப்போட்டிகளில் பல்வேறு நகரங்களைச் சேர்ந்த பல கிளப்கள் அதிக புள்ளிகளைப் பெறுவதற்காகவும் உயர்ந்த நிலைகளை அடைவதற்காகவும் மோதும். இப்படிப்பட்ட போட்டிகள்தான் கோவையில் 2 நாட்கள் நடக்கவுள்ளது. இதில் கோவை மாவட்ட கலெக்டர் பவன்குமார் A.A.S அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள உள்ளார். S.N.R. Sons அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர். சுந்தர் செய்தியாளர்களிடம் இந்த நிகழ்வு பற்றி பேசவுள்ளார். இப்போட்டிகள் 10 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு திறன் மற்றும் வயது அடிப்படையிலான பிரிவுகளில் நடைபெறும். இந்தியாவில் பிக்கிள் பால் விளையாட்டின் முக்கிய வீரர்களில் சிலரும் இந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக இருப்பார்கள். சென்னை வீரர்கள் சரவணன், வெங்கடேஷ், ஜேஷ்ணு, அனீஷ் மற்றும் விஸ்வஜித், பெங்களூர் வீரர்கள் கௌதம், ரஞ்சித், ஸ்வேடன் மற்றும் ஆதித்யா பிரதீப் ஆகியோருடன் கொல்கத்தாவைச் சேர்ந்த வினய் சேத்தியா ஆகியோர் கலந்து கொள்வது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த முக்கிய வீரர்களுடன் கோயம்புத்தூரைச் சேர்ந்த பூபதி மற்றும் ரித்திகா ஆகியோரும் இணைந்து களம் காணவுள்ளனர். மொத்த பரிசுத் தொகை 4 லட்சம் ரூபாய் ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் 3 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களும் பரிசாக வழங்கப்பட உள்ளன. இப்போட்டிகளை தேன்கோட், பைன்கோட் எனும் ஓடி தளத்திலும் யூடியூப் தளத்திலும் நேரலையாகவும் காண முடியும். இப்போட்டிகள் இந்திய பிக்கிள் பால் சங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் திறந்தநிலை பிரிவுகளுக்கான பிடோட்டபிளி.
நான் சுந்தர், எஸ்என்ஆர்எம் சேரிட்டபிள் ட்ரஸ்டோட மேனேஜிங் ட்ரஸ்டி. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ட்ரஸ்ட்லேருந்து நிறைய கேம்ஸ் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிரிக்கெட், அப்புறம் இப்போ வந்து ஷோ ஜம்பிங், ஹார்ஸ், பெகசஸ் ஸ்போர்ட்ஸில், நேஷ்னல் ரேலி சாம்பியன்ஷிப் INRC blue பேண்டில், இந்த மாதிரி நிறைய ஸ்போர்ட்ஸில் நாங்கள் வந்து இன்வால்வ் ஆயிருக்கோம். இன்னைக்கு வந்து பிக்கிள் பாலுங்கிறது வந்து ஒரு நேஷ்னல் இது ஆயிடுச்சு, கேம் மாதிரி நல்லா பிக்கப் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் சூப்பர் ஸ்மாஷர்ஸ் அப்படிங்கிற ஒரு டீமை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அது it is like an IPL மாதிரி ஒரு கேம் இது. பாம்பேயில் நடக்க போகுது. ஸோ இதுக்குள்ள வந்து நம்ம கோயம்புத்தூர் ரெப்ரசென்ட் பண்ணி கோயம்புத்தூர் சூப்பர் ஸ்மாஷர்ஸ்னு ஒரு டீம் வாங்கியிருக்கோம். அலாங் வித் குளோபல் ஸ்போர்ட்ஸ் இந்த டோர்னமெண்ட் நடக்குது.
பிக்கிள் பால்ல வந்து போறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுது.
அதாவது இது வந்து நேஷனலுங்க. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி IPL is played in national level. So அதே மாதிரி this sport also will be played in the national level. So இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஈக்வஸ்ட்ரியன்லையும் நம்ம நேஷனல் லெவலில் போனோம். இப்போ பிக்கிள் பால்லையும் நேஷனல் லெவலில் போகிறோம். நேஷனல் லெவலில் போகும்போது என்ன ஆகுன்னா, ஒரே ஒரு விஷயம் இன்டர்நேஷ்னலுக்கு எப்படி தெரியும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்டர்நேஷ்னல் கோச்சஸ் நம்ம வந்து ஹையர் பண்ணலாம். இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் வந்து நம்ம ஆக்ஷனில் எடுக்கலாம். ஆக்ஷனில் எடுத்தால் அது வந்து ஒரு ரோட் மேப்பாக இருக்கும், எல்லாருமே பார்ப்பாங்க. ஸோ அது வந்து அப்படித்தான் இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸை வந்து நம்ம ஆக்ஷனில் எடுத்தால் அந்த அளவுக்கு வந்து ஒரு ரீச் இருக்கும்.
இந்த
ஒரு ஆஸ்திரேலியன் பிளேயரையோ ஒரு அமெரிக்கன் பிளேயரையோ நம்ம வந்து ஆக்ஷனில் எடுத்து நம்ம டீமுக்கு விளையாட வைக்கலாம்.
இந்த குறிப்பிட்ட ஈவெண்ட்ல வந்துட்டு ஓப்பன் டோர்னமெண்ட்டாக போயிட்டு இருக்கா? என்ன மாதிரி கேட்டகரிஸ்ல போகுது?
சார், இது எக்ஸாக்ட்லி ஐபிஎல் ஃபார்மேட்லேயே ஒரே வென்யூவில் நடக்குதுங்க. ஸோ இது வந்து பிக்கிள் பால் ஐபிஎல் மாதிரியே நடக்குது. இதில் வேரியஸ் டீம்ஸ் இருக்குது. பாம்பே டீம் இருக்கலாம், சென்னை டீம் இருக்கலாம். நம்ம கோயம்புத்தூர் ரெப்ரசென்ட் பண்ணி இருக்கிற டீம் நம்மளதுங்க, கோயம்புத்தூர் சூப்பர் ஸ்மாஷர்ஸ்.
எஸ், கோயம்புத்தூர் ஓப்பன் பத்தி கொஞ்சம்.
So இந்த கோயம்புத்தூர் ஓப்பன் பார்த்தீங்கன்னா we have players from Chennai, like Tamil Nadu, Hyderabad, Bangalore, Kolkata, Madhya Pradesh, Mumbai. So it is a national level tournament. It is a PWR 200 ranking tournament. If you win this tournament, you get 200 points that adds to the world pickleball ranking score, which is why we have over 300 plus participants participating in over 10 categories. So it is on a national reach. You doing well here, Times Now and national papers also will cover you if you win the Coimbatore Open.
And especially ஒரு டியூபிஆர் ரேங்க் ஈவெண்ட்னு வரும்போது what kind of mileage do the players?
So if you see what DUPR is, it's a universal ranking system. So every match you play will be ranked on the DUPR app. So let's say you win against the top. Today we had an upset. Ojas beat Jaishnu. So he is a 5 duper ranked player. Ojas is only a 4 ranked player. So when you beat a higher seed player, your duper points jump up. So instead of a 4, Ojas will probably become a 4.3 or a 4.4. So beating better players than you will increase your ranking. So if you're over a 5 in duper, that means you're a professional level player. Over 4 means you're an advanced level player. 3 to 4 is an intermediate level player.
Having open category, intermediate and 35 plus. On the 35 plusல வந்து we have singles, women, women single, women doubles. So அதே மாதிரி மூணு கேட்டகரியிலையும் இருக்குது. அண்ட் ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா we have a young teenager who's playing. அது இல்லாமல் 35 plusல there are 50 year olds who are playing. So age for pickleball will not be a limit because it is an easily accessible sport and a lot of people are picking it up right now globally. So teenagers are playing, old age people are playing, and a lot of people are playing at a very competitive level as well across all age groups. So I think it's going to be a real game changer In terms of a new sport coming into India.
Also for Coimbatore.
Yeah, for Coimbatore, definitely, because Coimbatore has some great talent. Today in the tournament we saw a lot of players. They are playing at a very, very high level, which is surprising for all of us, but they're beating a lot of other players as well. So Coimbatore, I feel there's a lot of talent. That's why we have Coimbatore Super Smashers. Our end goal is to make sure a lot of players are well trained and they get to a pro level. So that's the only goal.
Thank you.